Good morning friends. முகத்தில் கரும்புள்ளி அதிகம் இருக்கிறதா? ஈஸியாக அதை சரி செய்யலாம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே கரும்புள்ளிகள் வராமல் தடுக்க முடியும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கரும்புள்ளிகள் நம் முகத்தில் வெளிப்படையாக தெரியக்கூடியவை. அதே நேரத்தில் கரும்புள்ளிகளை நீக்க பல வழிகள் இருக்கிறது. அது என்னன்னு பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் அதிகம் தெரிஞ்சுக்க முடியும். சருமத்தில் சிறிய கொப்பளம் வந்தால் அதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆனால் பலருக்கு முகத்தில் ஏராளமான பாதிப்புகள் எளிதில் வந்துவிடும். இதுபோல ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. சருமத்தை சரியான முறையில் பராமரிக்காமல் இருப்பது பல பிரச்சனைகள் எளிதில் வந்துவிடும். இதன் விளைவாக கரும்புள்ளிகள், பருக்கள், முகம் கருமையாகிவிடும், வடுக்கள் போன்றவை பாதிப்புகள் ஏற்படும். இதன் விளைவாக கரும்புள்ளிகள் நம் முகத்தில் வெளிப்படையாக தெரியக்கூடியவை ஆகும். அதே நேரத்தில் கரும்புள்ளிகளை நீக்க பல வழிகள் இருக்கின்றன. வீட்டிலேயே சில பொருட்களை வைத்து நம்ம ஈஸியாக கரும்புள்ளிகளை நீக்கலாம். அது என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னா தக்காளி. தக்காளி மிக சிறந்த சரும பராமரிப்பு மற்றும் அழகு சாதன பொருள்னு சொல்லலாம். இது உங்கள் முகத்திற்கு இயற்கையான முறையில் பிரகாசத்தை அளிக்கக்கூடியவை. தக்காளியை சருமத்திற்கு பயன்படுத்தும் போதும் அதை பச்சையாக சாப்பிடும் போதும் பல நன்மைகளை பெற முடியும். தக்காளியை அரைத்து பேஸ்டாக்கி உங்கள் முகத்தில் ஃபேஸ் மாஸ்காக தடவி வரலாம். பத்து நிமிடம் உலர விட்டு பிறகு கழுவினால் சருமத்தின் மென்மையாகுவதோடு கரும்புள்ளிகளை மறைய செய்யும். அதிகமாக பயன்படுத்தி வரலாம் முகத்திற்கு. கரும்புள்ளிகளை விரைவில் நீக்கிவிடும். அடுத்ததாக தேன். சருமத்தில் தேனை பயன்படுத்துவதால் கரும்புள்ளிகளை எளிதில் அகற்ற முடியும். மேலும் இதில் உங்கள் சருமத்தை மென்மையாகவும் பொலிவாகவும் வைத்திருக்கும். தேனில் ஈரப்பதம் மூட்டும் தன்மை அதிகம் இருக்கிறது. சருமத்தை பராமரிக்கவும் பெரிதும் உதவும். அதே போன்று இதில் மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்திருக்கிறது. அதிகமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக கற்றாழை. கற்றாழையில் சருமத்திற்கு ஊட்டமளிக்கும் பல மூலப்பொருட்கள் இருக்கிறது. இது கரும்புள்ளிகளை அகற்றுவதோடு தோலின் நிற மாற்றத்தை குறைக்கவும் உதவுகிறது. இதில் ஆன்டிசெப்டிக் தன்மை அதிகம் இருக்கிறது. முகத்தில் உள்ள ஈரப்பதத்தை அதிகரிக்கவும் கற்றாழை பெரிதும் உதவுகிறது. அத்துடன் உங்கள் சருமத்தை மிருதுவாகவும் உதவுகிறது. இதை தொடர்ந்து பயன்படுத்தும் போது முகத்தின் வறட்சியை தவிர்க்க முடியும். அதிகமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக பப்பாளி. பப்பாளியில் பலவிதமான என்சைகள் மற்றும் தாதுக்கள் இருக்கிறது. எனவே இவை கரும்புள்ளிகளை நீக்குவதற்கு இயற்கை வழியாக அமைகிறது. பழுத்த பப்பாளியை அரைத்து உங்கள் முகத்தில் தடவி இருபது நிமிடம் உலரவிடும் போது பிறகு சுத்தமான தண்ணீரில் முகத்தை கழுவும் போது முகத்தின் பொலிவை பார்க்க முடியும். இந்த வீட்டு குறிப்பை வாரத்தில் எல்லா நாட்களும் செய்து வரும்போது பல நன்மைகளை முகத்திற்கு தரக்கூடும். அதே போன்று இதை உணவாக சாப்பிடலாம். உங்கள் உடலுக்கு சருமத்திற்கும் அதிக ஆரோக்கியத்தை பெற முடியும்.
பப்பாளியில் எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருப்பதால் இதை அதிகமாக உட்கொள்ளலாம். அடுத்ததாக எலுமிச்சை. பல்வேறு ஆரோக்கியம் நன்மைகளையும் எலுமிச்சை நமக்கு தருகிறது. இதை கொண்டு கரும்புள்ளிகளை நீக்க பயன்படுத்தலாம். எலுமிச்சையில் விட்டமின் சி மற்றும் சிட்ரிக் அமிலம் அதிகம் இருக்கிறது. எனவே இவை கரும்புள்ளிகளை மறைய செய்து முகத்தை பொலிவாக வைக்கிறது. இது மிகவும் நம்பக்கூடிய ஒரு பொருள். எலுமிச்சையின் அழகு சார்ந்த விஷயத்திற்கு பெரும்பாலும் பயன்படுத்துவார்கள். அதிகமாக லெமனை எடுத்துக்கலாம். மோரை சருமத்திற்கு எப்படி பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நிறைய பேர் தயிரை பயன்படுத்துகிறார்கள். அதே போல் மோரையும் பயன்படுத்த முடியும். சருமத்தில் உள்ள இறந்த செல்களை நீக்கி சருமத்தின் கருமை, கரும்புள்ளிகள் ஆகியவற்றை போக்கி முகத்தை பொலிவுடன் வைக்க முடியும். நேரடியாக முகத்திற்கு மோரை அப்ளை செய்து இருபது நிமிடம் அப்படியே உலரவிட வேண்டும். பின்பு முகத்தை கழுவினால் முகத்தின் பொலிவு கிடைக்கும். இதை நாம் தினம்தோறும் கூட பின்பற்ற முடியும். முகத்தை பொலிவாக வைத்திருக்க முடியும். கருமையை நீக்க முடியும். முகத்தில் கரும்புள்ளிகளை இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். சில சமயங்களில் நோய் காரணங்கள் கூட இருக்கலாம். சில சமயங்களில் சருமத்தை பராமரிக்காமல் இருப்பதால் ஏற்படுவது கூட இருக்கலாம். இத்தகைய சூழ்நிலையில் சில வீட்டு வைத்தியங்களை பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் முகத்தில் உள்ள புள்ளிகளை குறைக்கலாம். அடுத்ததாக ஆரஞ்சு தோல். ஒரு டீஸ்பூன் ஆரஞ்சு தோல் பொடி, ஒரு டீஸ்பூன் கற்றாழை ஜெல். கற்றாழை ஜெல்லில் ஆரஞ்சு தோல் பொடியையும் கலந்து முகத்தில் நன்றாக ஸ்க்ரப் செய்து இரண்டு நிமிடம் முகத்தில் ஸ்க்ரப் செய்த பின்பு முகத்தை கழுவ வேண்டும். இந்த முறையில் நீங்கள் தொடர்ந்து பின்பற்றலாம். சருமத்தின் ஆரஞ்சு தோலின் நன்மைகள் கிடைக்கும். ஆரஞ்சு விட்டமின் சி அதிகம் இருப்பதால் விட்டமின் சியின் தோலில் பல நன்மைகளை ஏற்படுத்தும். இது முகத்தில் உள்ள புள்ளிகளையும் குறைக்கும். அதிகமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் விட்டமின் சிலிக்கா போன்றவை அதிகம் இருக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்றவை இருப்பதால் வெள்ளரிக்காய் கரும்புள்ளிகளை நீக்க உதவுகிறது. சில வெள்ளரிக்காய்களை எடுத்து அதனை பாதிக்கப்பட்ட இடத்தில் இருபது நிமிடம் தடவி அதனை பின்பு குளிர்ந்த நீரால் கழுவினால் கரும்புள்ளிகளை நீக்க முடியும். தொடர்ந்து எடுத்துகிட்டு வரலாம். உணவாகவும் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேயே இந்த எல்லா பொருட்களையும் கொண்டு ஈஸியாக முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளை நீக்க முடியும். சருமத்தை அழகாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பது ஆண் பெண் இருவருக்குமே ஒரு முக்கியமான ஒன்று. கண்டிப்பாக எந்த எல்லா உணவுகளும் ட்ரை பண்ணுங்கள். முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளை நீக்க முடியும். கரும்புள்ளிகள் வராமல் தவிர்க்க முடியும். உணவாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என் சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லோருக்குமே நன்றி. Thanks for வாட்சிங். Please do support. Thank you.